பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் தான் ஜூன் மாத பலன்கள். வழக்கம் போல தான் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ. இப்போ இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னா, சுக்கிரன் மேச வீட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சூரிய பகவான் பதினைந்தாம் தேதிக்கு மேலே ரிஷப வீட்டிலேருந்து மிதுன வீட்டுக்கு வந்துடுவார். குரு பெயர்ச்சி ஆகிட்டார், அதனால மிதுன வீட்டில் இருக்கார். புதனும் தன்னுடைய சொந்த வீட்டில் மிதுன வீட்டில் இருக்கார். கேது பகவான் செவ்வாய் சிம்ம வீட்டில் இருக்காங்க. செவ்வாய் இப்போ தான் வந்தார். கிட்டத்தட்ட நாலு நாலஞ்சு வருஷமாக கடக வீட்டில் இருந்த செவ்வாய் இப்போ தன்னுடைய நண்பர் வீடான சிம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு. அங்கே தான் கேது பகவான் இப்போ வந்திருக்காரு. கும்ப வீட்டில் ஆல்ரெடி ராகு பகவான் இருக்காரு. திருக்கணித பிரகாரம் சனி பகவான் மீன வீட்டில் இருக்கார். இதான் அந்த மாதத்தில் கிரகங்களுடைய நிலைமை. இந்த கிரகங்களை வச்சு தான் நம்ம எப்பவும் போல் பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மாதத்தில் பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம் ரொம்ப சிறப்பு. எல்லா முருகன் கோவில்கள்லையும் மிகப்பெரிய விழா நடக்கும். அந்த நாட்களில் நாமும் கொண்டாடுவோம். விழா கொண்டாடக்கூடிய வைகாசி விசாகம் கொண்டாடக்கூடிய நாட்டு மக்கள் அனைவருக்கும் நம்முடைய யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை நன்றியும் சொல்லுவோம். நேயர்கள், நீங்கள் இப்போ தான் முத முத நம்ம இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். ஏன்னா குறுகிய காலத்தில் இன்றைக்கி கிட்டத்தட்ட எண்பதாயிரம் சப்ஸ்கிரைபருக்கு மேலே வந்திருக்குன்னா நீங்கள் தான், உங்கள் ஆதரவு தான். உங்கள் ஆதரவு இல்லைன்னா நான் இல்லை. சரி, இந்த யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்குறோம்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். இல்லை ஏதாவது சந்தேகங்கள் கேட்கணும், இல்லை கமெண்ட்ஸில் கேளுங்க, இல்லை ஃபோனில் கேளுங்க, நான் சொல்கிறேன் எனக்கு தெரிஞ்சதை. சரி, என்னுடைய நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான் என் தாய் தந்தையரை வணங்கி இந்த மாதம் உங்கள் அத்தனை பேருக்கும் நல்ல பலனே கிடைக்கும், நல்லதே நடக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய. சிம்ம ராசியை பார்ப்போம். சிம்ம ராசி அப்படின்னா அரசாங்கம், அரசியல், ஆன்மீகம் அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தில் இருப்பாங்க, இல்லைன்னா அரசியலில் இருப்பாங்க. ஏன்னா சிம்மம்னா சிங்கம், சூரியன் ஆதிக்கம் உள்ள ராசி. அதனால நிர்வாக திறமை இருக்கும், பிளானிங் திட்டமிடல் நல்லா இருக்கும். சரி, இந்த ராசிக்கு இந்த மாதம் ஜூன் மாதம் எப்படி இருக்குது சிம்ம ராசிக்கு அப்படின்னா, உங்கள் ராசிநாதன் அவருக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கார். பதினொன்று அப்படின்னா என்ன?
ஆசை அபிலாசைகள் நிறைவேறும் இடம் பதினோராம் இடம். பதினொன்னுல எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் நன்மை செய்யும், நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். ராசிநாதனே பதினொன்னுல இருந்தால் லாபம் லாபம் லாபம். அது மட்டும் இல்லை, பதினொன்று கூடிய புதனோடையும் சேர்ந்திருக்கு, ஐந்தாம் வீட்டு கிரகம் சொல்லக்கூடிய குருவோடையும் சேர்ந்திருக்கு. இதை விட யோகம் என்ன வேணும்? இந்த மாசம் இந்த மூணு கிரகம் போதும் உங்களுக்கு நல்லது பண்றதுக்கு. பத்தாவதுக்கு ராசியில யார் இருக்கா? நாலாம் இடம் சுகஸ்தானாதிபதியும் ராசியில, ஒன்பது கூடிய பாக்கியாதிபதியும் ராசியில. அப்ப என்ன அர்த்தம்? நீங்க கேட்டதெல்லாம் கிடைக்கும். பதினொன்னுல புதனும் சூரியன் குரு இருந்தா நீங்க கேட்கிற காலேஜில் சீட்டு கிடைக்கும். முதல்ல நல்ல ஜாப்பு கிடைக்கும். புதன் அங்கே இருக்கு, அப்ப நல்ல வேலை, அதனால லாபம். நல்ல தொழில், அதனால லாபம். தொழில் லாபம், வேலை முன்னேற்றம், இடமாற்றம் எல்லாம் உண்டு. ராசியில செவ்வாய் இருக்கும்போது சொத்து சேர்க்கை உண்டு. ராசியில செவ்வாய்னா அரசியல் ஆன்மீகம் சொன்னேன், சூரியனாலும் அரசாங்கம் ஆன்மீகம்னு சொன்னேன். அப்ப இந்த லைன்ல இருக்கவங்க, இதுல தொழில் பண்றவங்களுக்கு சிறப்பு. பள்ளி மாணவர்களுக்கு நான் சொன்ன மாதிரி கல்லூரி மாணவர்களுக்கு நல்ல இடம் கிடைக்கும், நல்ல ஹாஸ்டல் கிடைக்கும், பேங்க் லோன் கிடைக்கும். நாலாம் இடம் வீடுன்னு சொன்னேன், அது ராசியில இருக்கு செவ்வாய். பொதுவாகவே செவ்வாய் பூமிக்காரன், உங்களுக்கு நாலு கூடையவர். அப்ப நல்ல வீடு கட்ட போறீங்க, நல்ல வீடு வாங்குவீங்க. செவ்வாய்னா கட்டிட பொறியாளர், செவ்வானா செங்கக்காலவா, செவ்வானா தீயணைப்புத்துறை, செவ்வானா போலீஸ் இராணுவம், இந்த துறையில இருக்கிறவங்களுக்கு சிறப்பு. அடுத்து ஆள் நல்ல முதல்ல முரட்டுத்தனமாக தைரியமாக வீரியமாக இருப்பீங்க. ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு போர் கிரகம், கோவத்தை குறைச்சிக்கணும். ஏன்னா செவ்வாய் என்ன பண்ணும்? கோவத்தை தூண்டி விடும். நெருப்பு கிரகம் வேற, வெயில் நேரம் வேற. உங்க ராசிநாதனே நெருப்பு, செவ்வாய் கங்கு. அப்போ இந்த மாதம் முழுவதும் உடம்பு ஹீட்டா இருக்கும், டென்ஷன் ஆகக்கூடாது, கோவப்படக்கூடாது. ஆனா லாபம் உண்டு. ஐந்தாம் இடம்ங்கிறது குழந்தைய சொல்றது, அந்த கிரகம் திரும்ப அங்கேயே பார்க்குது. அப்ப திருமணம் உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு. அஷ்டம சனி நடக்குதுன்னா உங்க ஜாதகத்துல சொந்த புத்தி, ஜாதகத்துல திசை புத்தி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். குழந்தை பாக்கியம் உண்டு, ப்ரொமோஷன் உண்டு. ஐந்தாம் இடம் தான் பதவி உயர்வு. அந்த கிரகம் அந்த வீட்டையே பார்க்குது, சூரியனோட சேர்ந்து பார்க்குது. சூரியன் யாரு? காலபுருஷன் கஞ்சி குடையவன். உங்களுக்கு திருமணம் அல்லது உங்க பிள்ளைகளுக்கு திருமணம் அல்லது உங்க சித்தப்பாவுக்கு திருமணம், உங்களுக்கு குழந்தை அல்லது உங்க குழந்தைக்கு குழந்தை அல்லது உங்க சித்தப்பாவுக்கு குழந்தை. பாருங்க எவ்வளவு யோகம். சித்தப்பா பதினோராம் இடம், அதற்கு ஏழாம் இடம் குரு அங்கே இருக்கு. அப்ப சித்தப்பா சின்னம்மா யாராவது மன வருத்தத்துல பிரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்க ஒண்ணு சேருவாங்க. சூரியன் ஒண்ணு சேர்றதுனால அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கு. சூரியன் சேர்றதுனால சித்தப்பாவுக்கு அரசாங்க வேலை அல்லது அரசாங்க கான்ட்ராக்டு அல்லது கான்ட்ராக்ட் பேசிக்ல வேலை இவ்வளவும் கிடைக்கும். எவ்வளவு யோகம் கொட்டி கிடக்கு. சரி, ஏழுல ராகு, ராசியில கேது.
ஒரு சிலருக்கு கலப்பு திருமணம் அல்லது காதல் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்து எட்டுல சனி இருக்கக்கூடாது. எட்டுல சனின்னா என்ன? மோஷன் போகிற இடம், யூரின் போகிற இடம். அப்போ அதில் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், லேட்டாக போகிறது, இல்லை அதில் ஏதாவது சின்ன மைனராக இருக்கும், பெருசாக ஒன்றும் இருக்காது. ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் போய் சுக்கிரன் இருக்கு. சுக்கிரன்னா அழகு, சுக்கிரன்னா உணவு, சுக்கிரன்னா உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி, பாக்கியஸ்தானத்தில் இருக்கு. ஆக இந்த யோகமெல்லாம் கிடைக்கும். சிம்மராசிக்கு அஷ்டம சனி என்பதை தவிர வேற எந்த பாதிப்பும் இல்லை. உங்க ராசிநாதனே பதினொன்னுல இருக்காரு. குலதெய்வ வழிபாடு உண்டு, குலதெய்வம் கோவிலுக்கு போவீங்க. பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால பார்க்கு, பீச்சு, பொழுதுபோக்குக்கு போவீங்க. புதன் பதினொன்னுல இருக்கிறதுனால ஆசை அபிலாசைகள் நிறைவே, சுகபோகமா இருப்பீங்க. விஷயம் அவ்வளவுதான். என்ன ராசியில கேது இருக்கு, கொஞ்சம் குழப்பம் இருக்கும், தலைவலி தலை குத்தல் வரும், அல்லது ஒரு சிலருக்கு உடம்பு பெருக்கும். ஏன்னா கேது இப்படியெல்லாம் இருக்கும். ஒரு சிலருக்கு பக்கத்தில், வீட்டுக்கு பக்கத்தில் விநாயகர் கோயில் இருக்கும், அந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கும், அதில் நீங்கள் கலந்துக்குவீங்க. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ராகு கேது ராசியில் இருந்தால் கணவன் மனைவிகிட்டையோ மணவன் மனைவி கணவன்கிட்டயோ விட்டு கொடுத்து போயிடணும். தொழிலாளி முதலாளியாக இருந்தால், ஆபீசர் தொழிலாளியாக இருந்தால் விட்டு கொடுத்து போகணும். ஆக வெளிநாட்டு பயணம், சிறுதூர பயணம், அதில் வெற்றி லாபம் உண்டு. எப்படி பார்த்தாலும் லாபம் உண்டு. சுகமாக இருக்க போறீங்க, நல்லா இருக்க போறீங்க. மைனஸ் அப்படின்னா தலைவலி தலை குத்தல் வரும், பார்த்துக்கணும். ராசியில கேது ராகு ஏழுல இருந்தா நான் சொன்ன மாதிரி விட்டு கொடுத்து போகணும். மற்றபடி எந்த குறையும் இல்லை. சிம்ம ராசிக்காரங்க வெளிநாட்டுக்கு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, அல்லது வெளி மாவட்டம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பல பாஷை பேசி தொழில் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு பதி எட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபதாம் தேதி சந்திராஷ்டமம். அந்த நாட்களில் கவனம். டூ வீலரில் போகிறவங்க, காரில் போகிறவங்க, ஃபைனான்ஸில் இருக்கிறவங்க, பேங்க்கில் இருக்கிறவங்களுக்கு எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. நீங்கள் வழிபட வேண்டியது சிவன் வழிபாடு, பெருமாள் வழிபாடை பண்ணுங்க. இந்த மாசத்தை கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாய.